This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மிளகு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பை நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான மெத்தடில் பண்ண போகிறேன். இதே மெத்தடில் நீங்கள் இந்த குழம்பு பண்ணும்போது சளி இருமலுக்கு ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு முதல்ல புளியை நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி நல்லா வடிகட்டி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு புளி கரைசல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம். இது ரெண்டும் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இருபது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்று நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டாலும் போடலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கணும். கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் மட்டும் போதும். இந்த குழம்பு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தும் பண்ணலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயம் இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு இது மாதிரி குழம்பு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த குழம்புல மிளகும் சேர்க்க போகிறோம். மிளகோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்தாலே போதும். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிறதுக்காக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம். சீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்தது கூட ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசியணும் அது வரைக்கும். தக்காளி நல்லா குக்காகி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகும். அந்தளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காயோட பச்சை வாசனை எல்லாமே போனால் தான் குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு ஃபுல்லாகவே நல்லா குக் ஆகிருக்கு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை எதுவுமே வராது. கொஞ்ச நேரம் குக் பண்ணாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணாலே போதும். இப்போ நான் மூணு நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். நல்லாவே குக் ஆகிருக்கு. குழம்பு சுற்றிலும் நம்ம ஊற்றின ஆயில் ஃபுல்லாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு குக் பண்ணால் போதும். இப்போ நல்லா குக் பண்ணியாச்சு. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இதே மெத்தடில் நீங்கள் செய்யும்போது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.